ம் கடவுளே.
மரவள்ளி கிழங்கு போட்டு ஒரு கறி.
காட்டில் கபில்ராஜ் தான் எங்களுக்கு இப்போ உதவி செஞ்சோம். ஏன் ரவுண்ட் அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன்.
நான் கண்ணன்.
நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, வளமையை போல் எங்களோட வீட்டை நிற்கிறோம்.
ம் அங்கட சாமத்தியை விடும் பந்தலுக்கு நிற்கிறேன்.
எங்களோட சாமத்தியை விட்டு விட்டு நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு வந்து எங்களோட சாமத்தியை விட்டு கடைசி நாள் என்ன கடைசி நாள். அப்போ அது சம்மந்தமான ம் ம் முடிய போகுது.
வண்டியோட எங்களோட சாமந்த வீடு முடிய போது இவ்வளோ காலம் எங்களை சாமத்தியை விட வச்சு நாங்கள் வீடியோவில் போட்டோம்.
இவ்வளோ நாளும் ஆட்கள் வந்துட்டு இருந்தாங்க அந்த மழை டைமில்.
ம்
நான் சொல்லுவேன் படி அப்புறம் இதா அந்த மழை டைமில் ஆட்கள் வராவிட்ட ஆட்கள் எல்லாம் இப்போ இப்போ அந்த வெயில் அடிக்க அடிக்க தான் வந்துட்டு இருந்தது என்ன.
ம் என்ன
அப்போ அதால் வந்து நாங்கள் பந்தல் வந்து காட்டாக வச்சுருந்தோம். ஏன்டா எங்களுக்கு தெரியும் கொஞ்சம் பேர் வரைய எங்களுக்கு சொன்னார்கள்.
வரலையோ?
அதுக்காண்டி பந்தலை வந்து ஒரு மூணு நாள் தள்ளி கலட்டுவோம்டா கிட்ட சொன்ன வழியில் அவையும் ஓகேன்னு சொல்லி போட்டு போனாங்க. அதே மாதிரியே நாங்கள் பந்தல் கட்ட விட்டதுக்காக ஒரு நாளும் பந்து ஒரு அஞ்சு பத்து பேர் வந்து கொண்டே இருந்துச்சு.
ஓ, எங்களை வீடு வந்திருக்கிறாங்க, வீடு இல்லை தானே.
ம் வசதி வாய்ப்பு இல்லை தான் வீடு.
ம்
அப்போ நாங்கள் சொன்னோம் ஒரு பந்தலை மட்டும் காட்டாங்க, அந்த டெக்கரேஷன் பந்தலை, மற்ற பந்தலை காட்டி கொண்டு போங்கன்னு சொன்னால அவ சாமத்தி விட முடிஞ்ச அடுத்த நாள் அந்த பந்தலை காட்டி
ம் இந்த வீடியோ எடுக்க வந்ததுக்கு காரணம் என்றால், நாங்கள் சாமத்தி வீடு கேட்கப்பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நிறைய இருக்குது.
கொஞ்சம்
மழையண்டா இன்று கடவுளே சுஸ் வந்து ஜனங்கள் எல்லாம் ம் பந்தலுக்கு அந்த பந்தல் மேடையில் மட்டும் தண்ணி இல்லை.
அது மழையன்றாலே அரியணும் தானே உண்மையாக. அது வீடு வாசல் தண்ணி இல்லை, மற்ற இடம் ஃபுல்லாக தண்ணி தான். அதெல்லாம் கிடக்கு மாமா அடுத்த வீடியோ.
தண்ணியோ ஆ ஒரு கொஞ்சம் கட்டம் எடுத்து நாங்கள் சும்மா கதைச்சு அதையும் போடுவோம். மற்றது வேறு என்னென்றால் இது ஐயோ சொல்ல எடுத்து நான் என்ன ஏதோ நினைச்சு கொண்டு வந்தேன்னா மறந்து போனேன்.
என்ன சொல்ல எடுத்தாங்க?
இதுதான் கதை கொண்டு பண்ணி போட்டு ம் எழுதி வச்சு தான் மாசிக்கணும்.
அச்சோ, அப்போ வெளியே வச்சுட்டு வந்திருக்கோம் அந்த பாட்டுகள் படித்த மாதிரி அன்றைக்கு. ஆனால் மாமா நல்லா சூப்பராக பாட்டெல்லாம் படிச்சார் என்ன செய்யக்குட்டி இந்த சாமத்தி ஓடுன்ட்டு.
ம் ம்
சரி, அவ என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க, நம்ம மறந்துட்டீங்களா உங்களுக்கு?
அது அன்னைக்காவது நான் நினைச்சு நினச்சி கதைப்பேன் தானே நான்.
சரியா சரியா ம் சரி, அதை நீங்கள் யோசிங்க. ஒரு பக்கத்தால் நான் ஒரு பக்கத்தால் எங்களோட இதில் சொல்லி கொண்டிருக்கேன்.
ம் ம் ம்
சொல்லி போட்டு எங்களை வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அத்தைக்கு வந்து உண்மையிலே வந்து இந்த ஆக்களை வந்த ஆக்களை கவனித்து கொஞ்சம் மழைக்கு நினைஞ்சு கொஞ்சம் உடம்பே இல்லை.
ம்
அத்தை வந்து உண்மையாகவே இல்லாத உள்ள ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ அத்தை நாங்கள் வீடியோ நித்திரையாக போட்டேன்.
ம் ரெஸ்ட் எடுக்கிற நித்திரையா போயிட்டா.
அப்போ வீடியோ கேட்டாங்க தன்னால் இயலாது, குரல் மற்ற கொஞ்சம் இன்னும் சரி வரல தானே.
ம் கிளிக்குரல் மாதிரி வந்து மற்றது என்னென்றால் சாமத்தியோடு நடந்த இடத்தினால் ஆக்கள் நின்றவை, மாமியாக்கள் எல்லாம் நின்றவை.
அப்போ கிளிக்குரல் மாதிரி வந்துட்டு இன்னும். ஓ எல்லாம் நின்று அத்தையாக்கிட்ட அம்மாக்கள் ம் எல்லாம் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு அது வந்து விடிய ஒன்பதே கால் பஸ்ஸுக்கு போடணும்.
இது இன்றைக்கு போட்டினோம் சட்டி பானை கழுவுறதுலேருந்து எல்லாம் நாங்களும் சிந்துவும். ம் ஓ வேலைக்கே போட்டினோம்.
அந்த இப்போ வீட்டு வேலை செஞ்சு நின்றா இப்போ இந்த பஸ்ஸை விட்டு ஒரு பஸ் தான் இருக்கு இங்கே மட்டக்களப்பு பருத்துலேருந்து யாழ்ப்பாணம் போனால் தான் நாங்கள் ஏறி போகலாம்.
ம் ம்
அப்போ அவை வந்து ஒரு வேலையும் செய்யாமல் அவள்கிட்ட போயிட்டு நம்ம அவையை கொண்டு பஸ்ஸுக்கெல்லாம் இறக்கி போட்டு வந்தேன். இப்போ நிற்கிறோம். அப்போ நானும் மாமாவும் இன்றைக்கு இந்த கடைசி வீடியோவை முடிச்சு கொள்வோம்ண்டு ஒரு பிளான் போட்டு வந்து நிற்கிறவன்.
ம்
என்னென்ன மாதிரி கதை இந்த இதில் சொல்லி நாங்கள் போட்ட இது கஷ்டங்களை அதில் சொல்லி போட்டு வீட்டை அம்மா எங்கட கபில்ராஜ் நிற்கிறார்.
ம் ம் நந்தினி நிற்கிறார், எங்கண்ட கபில் ராஜ் நிற்கிறார்.
கபில்ராஜ் இருக்கு பேர் என்ன காயல் வெக்கம் காய்க்கிறண்டாலும் வெக்கம்.
அவரே அவரே எங்கண்ட வீடியோவில் நினைச்சு கொள்வோம். என்ன இன்றைக்கு
அதெல்லாம் நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி வச்சவர் நண்டு கறி.
நண்டு நண்டு கறி வீடியோ இருக்குது.
ம் ஓ வேற என்ன சாப்பிட்டு எப்படி ஓ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னார்.
அதில் என்ன வந்தவன் அவன் வந்தவன் என்ன எப்படி இருந்தான் நண்டு கறி?
வேறு தான் நண்டு கறி இப்போ கொண்டு காச்சும் கொண்டு சிரிப்புக்கு தான் காசு.
ஆ இன்றைக்கு நேற்று என் பழைய கறி எல்லாம் இருக்குது, நிறைய மிஞ்சிட்டு என்ன கிடக்குது.
நேற்று கறி கொஞ்சம் மிஞ்சி போட்டு வேண்டாம்.
எங்களுக்கு இன்றைக்கு மதியத்துக்கு சமைக்க தேவையில்லை.
நாங்களும் அந்த என்னன்னு சொல்ல படியல் எல்லாரும் வருவாங்கன்னு நினச்சி சமைச்சதான் நாங்கள் ரெண்டு மூணு படியல் வேற இல்லை வேலைன்ற வழியில்.
ம் ஓ
அதால் வந்து கறி கறி பிரச்சனை இல்லை, சூடாக்கி போட்டு நாங்கள் மதியம் சாப்பிடலாம் தானே, அது இருக்குமா அப்புறம் சிக்கன் தேவையான வைக்கலாம் தானே.
ஓ அது இருக்கும் பிரச்சனை இல்லை.
அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து என்னென்னா வீட்டை வந்து நேற்று சமைச்சு சட்டி பானை எல்லாம் கிடக்கு அப்படி என்ன கழுவாமல் அதெல்லாம் கழுவி அதெல்லாம் கழுவணும்.
ம் அதை நாங்கள் பார்ப்போமே.
அடுத்து வந்து விடிய வந்து கிடந்த மேசை கதிரை எல்லாம் ஏற்றி கொண்டு போயிட்டோம் என்ன எல்லாம் ஏற்றி கொண்டு போய் பந்தல் வந்து பின்னேரம் தான் கரெக்டாக வரையணும்.
எல்லாம் ஏற்றி கொண்டு போனாச்சு.
வேண்டாம் வேறு எங்கேயும் ஓட்டமாக போடணும் இல்லை, பின்னேரம் வரையணுமாம். நான் பார்த்தது பந்தல் கலெக்டருக்கு எடுப்போம் என்ன எடுப்போம் பார்த்தா சரி.
ம் அந்த கட்டுறதை இன்னத்தை எடுக்கிறது சும்மா தெரியாது எல்லாம்.
இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கு ஆ கலெக்டர் எல்லாம் சும்மா காய்ச்சிருக்காங்க. சரி
அந்த நாங்கள் எங்கண்ட வீட்டை நடந்த இதில் போட்டு காட்டுவோம் என்ன வீடியோவில் என்ன.
ம் போட்டு காட்டுவோம். மாமா வந்து உண்மையிலேயே ஃபங்க்ஷன் அண்டு கூடி மாமா வேட்டி சட்டையோட நின்றவர் திடீரெண்டு ஷர்ட்லாம் கழட்டி போட்டு வளமையா போல வீட்டில் எப்படி நிற்பாரு அதே மாதிரியே நிற்க வச்சுட்டு மழை என்ன இல்லை ஃபங்க்ஷன் அண்டு அந்த மழையால் நான் மாமா அந்த என்னன்னு சொல்கிறது உடுப்பெல்லாம் மாற்றி போட்டு தண்ணியில் வட்டி விட்டது.
ம் ஆ அது பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் நாங்கள் தானே. ம்
அப்படியே மாமா தான் ஓடு போட்டு நான் கூட நான் வழியில் அலுவலாக போயிட்டேன், வீடியோ அப்லோட் பண்ணுற அலுவலாக போயிட்டேன் போல.
ம்
இங்கே வந்து பார்க்க பந்தல்ல மேடை தண்ணி நிற்குது என்ன மேடையெல்லாம் அங்கே இருந்த ஆக்கள் முழுக்க மேடையெல்லாம் இருந்தது.
ம் ஆக்கெல்லாம் போயிட்டு தானே.
ஆக்களும் கொஞ்சம் பேர் போட்டோம். மழை என்றாலும் மேலே அரியணும் தான் என்ன.
சரி அப்போ ம்
சரி அப்போ நாங்கள் இப்போ எங்களோட வீட்டில் இருக்கிற வேலையில பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வராக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கொடுத்தா என்ன மாமா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பாருமே என்ன.
ம் ம்
சரி இப்போ வாங்க நாங்கள் எங்களோட வீடியோக்குள்ளே. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சட்டிவனை கழுவ ரெடி ஆகிட்டோம் என்ன. எங்களோட கபில்ராஜ் தான் எங்களுக்கு இப்போ உதவி செஞ்சோன்னு இருக்கார். என்ன மாமா?
அது பெரிய சட்டி பானை இல்லை தானே இல்லை நேற்று வடிவோ.
ம் சின்ன அந்த சின்ன சின்ன கோப்பையெல்லாம் அவங்கள வந்து எடுக்கணுமெண்டக்காண்டி விடிய கழுவி கொடுத்தாச்சு.
ம் எல்லாம் கழுவி கொடுத்துட்டோம்.
இப்போ நாங்கள் வெளில ம் இந்த பெரிய சாமான்கள் கொஞ்சம் தூக்கி கழுவுற கஷ்டம் தான் அதால்.
கிடாரம் இது கொஞ்சம் தான் கிடக்கு.
அப்போ அதை நாங்கள் கழுவ பார்த்துனாங்க என்ன. அப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க கபில்ராஜ் எங்களோட க சாமத்தியோட பம்சனை பற்றி எதுவும் குறையில எதுவும் இருக்கோ? ஆ ஆ ஏன் பக்க பாருங்க, இங்கே வாங்கோ இங்கே வாங்கோ கபில்ராஜ். ஏன் ரவுண்ட் கும்மி அடிக்கிறார் கபில்ராஜ் சட்டிவானையை சுத்தி.
அவனை விட்ற, அவன் பாவம். அவன்
என்ன எங்களோட கோழிகள் கத்துது.
கோழி வளர்ப்பு என்று சொல்லி ஒரு முயற்சி செய்த நாங்கள் அதை நாளே வீடியோ என்ன
மலைக்கிளையும் அதுவும் கொஞ்சம் ம் அதுக்கான ஏற்பாடுகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோவில் வேறு வேணாமா.
ஆ எல்லாம்.
சரி, நாங்கள் இப்போ எங்களோட சட்டியான கலரை மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓ நீ வீடியோ வைக்க வீடியோ வைக்கும் நாங்கள் சட்டிவான கழுவுறோம்.
கபில்ராஜ் நாங்கள் சட்டியான இல்லை முதல் கழுவி கொண்டு காட்டுவோம் என்ன மாதிரி கழுவுறமாண்டு. ஏன் இப்போ இந்த வெக்கப்படுவா?
வெக்கம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் கழுப்பத்து
ம் தஸ்வின், உங்களுக்கு என்ன டிஷர்ட் இல்லையா? இப்போ என்ன செய்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்க, என்ன செய்றீங்க? கதையேண்டாப்பா வாயத்திறந்து சிரி சிரிக்க சிரிக்கிறான், ஆனால் கதைக்கிறான் இல்லையா? அதான் என்ன கவலையா கிடக்கு.
உண்மையாக சொன்னேன், எனக்கு மேலே தனி
அது என்ன சரி, எல்லாம் ஓடி ஆடி வேலை செஞ்சானா கொஞ்சம் உடம்பு அலுப்பல் இருக்குன்னு தான்.
நித்திர தான் பெரிய மனுஷன்.
ம் அடுத்த இரவிரவா பொடியில் நின்றபடி தானே போசா பாட்டை போடுங்க ஆடுவோம் சொல்லி கொண்டு.
ஆ
அப்போ அவங்களோட பொழுது ஒன்றும் இல்லை, நித்திரியல் நிம்மதியா நித்திரியல் இல்லாத வழியில். அப்போ இண்டை கொண்டு செய்யுங்க நீங்கள் இதெல்லாம் கழுவி போட்டு பேசாமல் நித்திரியா கொள்ளுங்க இன்றைய புள்ள.
ஆ நாங்கள் அம்மம்மாவை கொண்டு அவ அவ கொண்டு விட்டாலும் நாளைக்கு வேலையை போகலாம்.
ம் சரியா சரி.
வேலை முக்கியம் தான்.
அப்போ கபில்ராஜ் இதை பிடிங்க, நாங்கள் கழுவுவோம் இதை சேர்ந்து எங்களோட கோழியில் முதல்ல எங்களை கலைப்போம். ஹை போ போ ஹை.
கழுவும் கழுவும்.
நீங்கள் மீன் போட போகிற, நான் போட போகிறேன்.
நான் போட்டு தரேன், நீங்கள் கழுவுங்க. என்ன தண்ணி அள்ளி வச்சு தானே பாருங்க, உங்கள் டேங்க்கு தண்ணி கிடாக்கு தேவை எடுக்கலாம்.
சரி, அவன் தண்ணி அள்ளி கொண்டு போய். ஆ சரி, காணுங்களா தண்ணி?
கழுவினமெண்டா உங்களுக்கு முடியும் தானே வேலை.
ஒரு கோழி வளர்ப்புக்கு ஆசைப்பட்டு அது கொஞ்சம் கோழியை கொண்டு விட்டு விட்டேன். நாங்கள் நாங்கள் அந்த காணி கோழி வளர்க்குற கண்டு விட்டாங்க. விட்டு இங்கே கோழியை திறந்து விட்டா எல்லாம் பெரிய வைக்கிறாங்க. நேற்று முன்னாள் திறக்கையில் வந்து கோழி செத்து போட்டு மழை.
அது தண்ணி மழை கொஞ்சம் மழை தண்ணி கொஞ்சம் நனைஞ்சிட்டு வாக்க
ம் நல்லா கழுவுறான் சட்டி வானை தெரியுமா?
ம்
சத்தியான கழுவுறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
மறக்காமல் சட்டி வானை எங்கேயாலும் கழுவணும்டா.
இல்லை ஃபோன் நம்பர் போட்டு வாடிங்க வந்து நான் எங்க சபையில் இருந்தா சொல்லுங்க வாரம் முடிய கழுவுறது.
எனக்கு அதுக்கும் ரெடி அண்ணா.
என்னவா
சாப்பாடு டேஸ்ட்டு சமையலுக்கு வந்தாக்கள் கேட்டால் தெரியும் என்ன செஞ்சு சாப்பாடு டேஸ்ட்.
என்னவா அது உண்மையா எல்லாரும் வந்து எங்களோட சாப்பாட்டை தான் சொல்லுவோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஃபங்க்ஷன் செஞ்சால் எங்களோட சாப்பாட்டுலாம் நாங்கள் அந்த என்னது சொல்லணும், என்ன எப்படி இப்படி சமைக்கிறீங்க நல்ல இதாண்டு. அதை வந்து நாங்கள் சமைக்கிறோம், எங்களோட சொந்தக்காரெல்லாம் சமைக்கிறோம். ஏன்னா எங்களோட பெரியம்மா அத்தைக்கா அதை தான் சமைக்கிறது.
ஆ உண்மை. ம்
ஆனால் அவ சமைச்சா உண்மையாக சாப்பாடு இல்லை. அந்த கடலை கத்திரிக்காய் குழம்பு இருக்கு தானே, வேற லெவலில் இருக்கு.
ஆ ம்
நீங்களும் கழுவுறீங்க, கழுவினா கொஞ்சம் வேலைக்கு முடியும் இல்லை வேறு.
என்ன அது வீடியோ கழுவணும், வீடியோ கழுவணும்.
ஆ கழுவு கழுவுங்க, வைக்கப்படாம கழுவுங்க.
வெக்கா இப்போ நான் வைக்கப்படுறது இப்போ இப்போ வேற வேற முயற்சி எடுக்கிறேன் சரியா?
ம்
முயற்சி எடுத்து தான் ஒரு நிலைமைக்கு வரலாம்.
வேலையை போனால்
முயற்சி எடுக்காம விட்டா அப்படியான் இருப்போம் வாழ்க்கை உள்ள. ஏதாச்சும் ஒரு பக்கத்தால முயற்சி எடுத்தா தான் ஒரு நிலைமைக்கு வரலாம்.
ம் ம்.
நான் நீ என்ன சொல்ற?
சட்டிவான கலையண்டா முன்னூறு
அப்போ நானும் கழுவத்தான் போகணும் சட்டி வாங்க.
நீங்கள் கமரா வச்சுட்டு வாங்கன்னா நாங்கள் கழுவிட்டு பார்ப்போம் எல்லாம் சேர்ந்தா.
ம் சரி.
எல்லாம் கழுவி முடியுதானே என்ன?
ஓ
நாங்கள் குயிக்கடாப்பா எல்லாத்துலேயும் தெரியுமா?
நாங்கள் வே வேலை என்று வந்தால் நெருப்பு.
ம் சரி, எல்லாம் கழுவி நீ நீ எடுத்து பைக்கை நான் கழுவுறதா?
அது ஒன்று. ஆ ஆ இது கழுவியா சார்.
எல்லாருக்கும் உடனே போட்டு வை. இதெல்லாம் கழுவி வச்சிருக்க சிலாயி போட்டு கொண்டு போய்க்கல.
இல்லை இந்த இந்த இதில் வைங்க சட்டி. ஆ உத உள்ள உத உள்ள வை. சட்டி எல்லாம் அதெல்லாம் உள்ள வை.
இல்லை இல்லை
பெரிய சட்டி வாழையில மட்டும் வழியில்
கொடுக்கணும் எல்லாம் வாடகை தானே,
எல்லாம் வாடகை கட்டி தான் கொண்டு
வாடகைக்கு எடுக்க எல்லாம் கழுவி முடிஞ்சது என்ன?
எல்லாம் படியாக கழுவியாச்சு.
எல்லா வேலையும் முடிஞ்சது என்ன?
எல்லா வேலையும் முடியும்.
வீடே க்ளீன் ஆகிடுச்சு என்ன? பந்தல மட்டும் கட்டி விட்டா சரி.
வீடே என்ன ஒருக்கா வீடு மட்டும் நாளைக்கு கொஞ்சம் வெயில் அரைக்க விட்டு கழுவி விட்டோம்னா சரி.
ம் ஓ இப்போ கழுவில வீடு.
இந்த இப்போ மழை டைமில் கழுவினா அதுக்கு நடம் தெரியலாது.
ம் ம்
நாளைக்கு நான் வெயில் அரைச்ச அப்புறம் போய் கழுவ வேண்டாம். அந்த பலகாரங்கள் எல்லாம் வச்சு பிள்ளைங்கன்னா தானே அதெல்லாம் கீழே அந்த இனிப்பு எல்லாம் கறி எல்லாம் ஆக்கள் எவ்வளோ பேர் போய் போய் வர்றது அந்த சபையண்டால எல்லாம் போய் போய் வர்றதானே.
ம் பலகாரம் மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு எத்தனை பேர் இங்கே ஹட்டாவில் போய் போய் வர்றதோ தெரியாது.
அப்போ அதை வந்து வீட்டை முக கழுவணும். அது இப்போ இல்லை, நாளைக்கு தான் கழுவணும்னு.
ம்
இப்போ நாங்கள் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டணும். எங்களோட வாழைக்குலையை காட்டணும். முன்னுக்கு கட்டினது அன்றைக்கு நல்ல காயாக கிடந்தது.
ம்
இப்போ அங்கே பாருங்க தொங்குது பழுது தொங்குது பழம்.
நல்லா பழுத்துட்டு
ஆக்களையும் காட்டினாங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்க இல்லை ஒருத்தரும் போய் நான் சொல்லினேன் பழத்தை.
சாப்பிடுவேன்.
ஏன்னா இந்த மழை
ம் தெரியும் அந்த இது கோயில் போடுறாங்க.
ஓ ஒரு பழம் ஒன்று சாப்பிட்டு சாப்பிடுவோம்.
ஆமாம், நந்தினி கொடுப்பாங்க.
யாருக்கும் கொடுத்து விடுவாங்க பார்த்து பழத்தை. இந்த அணியை பற்றி கொடுத்து விடுவாங்கப்பா.
ஐம்பத்தி எட்டு கொடுப்பாங்க.
எப்படி இருக்கு போல மழைக்கு நினைஞ்சாலும் புளிப்பு தன்மையாக இருந்தது நேற்று சாப்பிடுங்க. நான் சாப்பிடுங்க ஒரு பழம் என்ன உரிச்சு தரேன், சாப்பிடுங்க. அப்படியே சாப்பிட்டு கொண்டு வீடியோ எடுங்க. என்ன சாப்பிடுங்க.
ம்
புட்டு வச்சா சாப்பிடலாம் வாழைப்பழம்.
ஓ மோட அப்படியே புட்டு ஊற்றியான் போலாங்க. என்ன
புட்டு இல்லை பானையோட சாப்பிடலாம் வாழைப்பழம்.
சாப்பானது புட்டு
யாழ்ப்பாணம்
தண்ணி வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்சத்துல முழங்காலுக்கு மேலே வந்துடும் போல இருக்கு. அப்போ நான் இப்போ ஆட்கள் வந்து சாப்பாட்டை சாப்பிட இருந்து சாப்பிட கொண்டு ரெண்டு பேரும் நேரம் சாப்பாடை ஒரு ரெண்டு கட்டி கொடுப்போம். அப்போ எங்கண்ட வீட்டுக்கு விசேஷம் வந்து இந்த மழைக்கு நாங்கள் கதைக்கு தானே வேணும். ஆ விசேஷம் வந்து மரக்கறி தானே. மழையை போட்டு கவலைப்பட்டு ஒன்று இயலாது. இது வந்து என்ன சாமான்டா கத்தரிக்காயும் கடலை ரைட் தொண்டு விழுந்துட்டு கழுவு உங்களுக்கு இருக்கட்டும் பாரன். ஏன்னா ஆ பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் போட்டு ஒரு கறி வடிவாக தான் போட்டுருக்கேன்னா வணி வந்து இந்த வாசல்லாம் இது கட்ட போகிறோம். வாசல் கட்டுறதானே இப்போ அந்த சூட மேலே போட்டு கட்டுவோம். உங்களுக்கு இதை வாசல் ஆக்குவோம். ஓகே சரி. என்ன செய்கிறது? மழை வெள்ளம் மக்களை போட்டு வாட்டுது. மழையில கூட சொல்லிடாது மேரி காலத்தையும் மழை நேரம் விசேஷம் செய்யக்கூடாதுன்னா செய்தா துன்பங்கள் வருமன்றதை யோசிக்கணும்.
எல்லாம் அப்படியே ஆக்கள் எல்லாம் வந்து வா திரும்பி திரும்பி போகுது. அப்படி மழை நம்ம வாடிக்கல புயல் புயல் எங்க பாத்தீங்களா? அப்படி புயல். ம் கடவுளே, இந்த கடவுளே, எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் நாங்கள் கடவுளை நினைக்கிறேன்.